Welcome Tamil stocks friends. November இருபதாம் தேதி வியாழக்கிழமை இந்த வீடியோவில் வாய்ப்பு மிக மிக அருகில் உள்ள சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். இந்த வாய்ப்புகள்லாம் நமக்கு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் கிடைக்கும், அடிக்கடி கிடைக்காது. அதனால் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் அந்த நிறுவனங்கள்லாம் குறிச்சிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். சும்மா பார்க்குறதுனால எந்த பலனும் இல்லைன்னு உங்கள் நேரம் தான், பொன்னான நேரம் தான் வீணாகும். அதனால் நீங்கள் இந்த வாய்ப்புள்ள நிறுவனங்கள்லாம் குறிச்சிக்கிட்டே வாங்க. நம்ம பேசுகிறது எல்லாமே ரொம்ப அண்டர் வேல்யூடில் உள்ள கம்பெனிகளை பற்றி தான் பேசுவோம். நம்ம வந்து விலை உச்சத்தில் இருக்கிறத போய் நம்ம பேசி அதில் மாட்டிக்கிட்டு நீங்கள் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உங்கள் நேரத்தை வீணாக்குவீங்க. அதை நம்ம விரும்பலை. அதனால் நீங்கள் இந்த முக்கியமான நிறுவனங்கள்லாம் குறிச்சிக்கிட்டு வந்து வாட்ச் லிஸ்ட்லேயும் போட்டு வச்சுக்கோங்க. அந்த வாய்ப்பு கிடைக்கிறப்ப கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. எதிர்காலத்தில் வந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னால் இப்போ நம்ம நேற்று புதன்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் ஐநூற்றி பதிமூணு புள்ளி அதிகரித்து எண்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி அதிகரித்து இருபத்தாறாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் முந்நூற்றி பதினாறு புள்ளி அதிகரித்து ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி பதினாறில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே நெட்டு நெட் பையர்ஸாக இருக்கிறது ரொம்ப பாசிட்டிவ் விஷயமாக நம்ம பார்க்கலாம். சிங்கப்பூரில் வர்த்தகமாகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு இருபத்தாறாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வர்த்தகமாயிட்டு இருக்குது. இருபத்தெட்டு புள்ளி பாசிட்டிவாக இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தெட்டு ரூபா ஐம்பத்தோரு பைசாவாக இருக்குது. ஜீரோ ரெண்டு பைசா அதிகரிச்சிருக்கு. இந்திய ரூபாய் ஸ்ட்ராங் ஆகிருக்கு. ஆபரண தங்கம் ஒரு கிராம் விலை நல்லா ஏறிடுச்சு. மறுபடியும் பதினோராயிரத்தி அறநூறுரூவா இரநூறுவா ஒரு கிராமுக்கு ஏறி இருக்குது. ஆபரண தங்கத்தோட விலை எட்டு கிராம் ஒரு பவுனோட விலை ஆயிரத்தி அறநூறுரூவா ஏறி இருக்குது. ஒரு பவுனுக்கு நல்ல ஏற்றம். தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அறநூறுவாயா இருக்குது, எண்ணூறுரூவாயா இருக்குது. இறங்கி ஏறிக்கிட்டே இருக்குது. பார்ப்போம் ஒரு முடிவில் என்ன தான் அது செய்யுதுன்னு. அநேகமாக இறங்கி ஒரு ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். ஃபிசிக்கல் கோல்டு பார்த்தோம், இப்போ டிஜிட்டல் கோல்டு பார்ப்போம். டாடா கோல்டு பீஸு ஒரு பீஸோட விலை பன்னெண்டு ரூபா தொண்ணூத்தெட்டு பைசா. நேற்று பதினஞ்சு பைசா ஏறிடுச்சு. நேற்று ஒரு நல்ல ஏற்றம். அப்புறம் டா டாட்டா சில்வர் பீஸு பதினஞ்சு ரூபா இருபத்தெட்டு பைசா. நேற்று முப்பத்தாறு பைசா ஏறி இருக்குது. ஏறி பதினஞ்சு ரூபா இருபத்தெட்டு பைசாவாக இருக்குது. அப்புறம் வெள்ளி ஒரு கிராம் நூற்றி எழுபத்தாறு ரூபா, ஆறு ரூபா அதிகரிச்சிருக்கு. Nippon India Nifty fifty Nifty E T F gold piece பார்க்கலாம். நூற்றி ரெண்டு ரூபா யாருக்கு நூற்றி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு பைசாவாக இருக்குது. நேற்று ஒரு ரூபா முப்பத்தி ரெண்டு பைசா ஏறி இருக்குது. Nippon India E T F gold piece இதுவும் வந்து டிஜிட்டல் கோல்டு தான். அப்புறம் வந்து நம்ம பங்குச்சந்தையை பற்றியே தெரியாதவங்களுக்கு முதலீடு பண்ணுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பை பற்றி பேசிட்டு வர்றோம். Nippon India Nifty fifty piece நிஃப்டியில் உள்ள ஐம்பது பெரிய நிறுவனங்களுடைய மொத்த பங்கை நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு. இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா தொண்ணூற்றேழு பைசாவாக இருக்குது ஒரு பீஸோட விலை. நேற்று ஒரு ரூபா நாற்பது காசு ஏறி இருக்குது. நல்ல ஏற்றம். இப்போதைக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, இறங்கட்டும்.
அதே மாதிரி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி ஜூனியர் பீஸ், இதுவும் ஒரு ஐம்பது கம்பெனி தான். அதாவது பெரிய கம்பெனிக்கு அப்புறம் உள்ள சின்ன கம்பெனிங்க, வளர்ச்சி அடைகிற கம்பெனிங்க. இதுவும் பெரிய கம்பெனிங்க தான். ஓரளவுக்கு இந்தியாவிலேயே பெரிய கம்பெனிங்க ஐம்பது கம்பெனி, அதுக்கு அப்புறம் உள்ள ஐம்பது கம்பெனி இது. இதை வந்து இதுலேயும் நம்ம முதலீடு பண்ணலாம். எழுநூற்றி நாற்பத்தொம்போது ரூபாயா இருக்குது. நேற்று பத்தொம்போது பைசா இறங்கியிருக்கு. இதுவும் வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை, கொஞ்சம் குறையிட்டு இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. Nippon India next fifty junior பீஸ்ன்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஜூனியர் பீஸ் வந்து எழுநூற்றி நாற்பத்தொம்போது ரூபா. இன்னும் நல்லா இறங்க வேண்டியது இருக்குது. பத்து இருபது சதவீதத்துக்கிட்ட இறங்க வேண்டியிருக்கு. ஒரு இன்னும் ஒரு நூறு புள்ளி இறங்க வேண்டியிருக்கு. அறநூற்றி ஐம்பது நியாயமான விலையாக இருக்கும். அது வரும் கண்டிப்பாக, பொறுமையாக இருப்போம். அப்புறம் வந்து போனஸ் கொடுக்குற கம்பெனிகளை பார்ப்போம். H D F C A M C asset under management company one is to ஒன்று போனஸ் கொடுக்குறாங்க. ரெக்கார்ட் டேட்டு இருபத்தாறாம் தேதி இருபத்தாறாம் தேதி நவம்பரில் வந்து உங்கள்கிட்ட அக்கௌண்ட்டில் ஒரு ஷேர் இருந்தால் ஒரு ஷேர் போனஸாக கிடைக்கும். டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய சில நிறுவனங்களை பார்க்கலாம். டிவிடெண்ட் வந்து இன் இன்கர் சோல் ஐம்பத்தஞ்சு ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இருபத்தஞ்சாந்தேதி ரெக்கார்ட் டேட்டு நவம்பர் இருபத்தஞ்சு. அப்புறம் வந்து பவர் ஃபைனான்ஸ் கார்ப்பரேஷன் பிஎஃப்சி மூணு ரூபா அறுபத்தஞ்சு காசு டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இருபத்தாறாந்தேதி ரெக்கார்ட் டேட்டு. அப்புறம் ஏகே கேபிட்டல் பதினாறு ரூபா ரெக்கா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இருபத்தி ஏழாந்தேதி ரெக்கார்ட் டேட்டு ஏகே கேபிட்டல் நிறுவனம். ஸ்டாக் ஸ்ப்ளிட் பார்க்கலாம். யூனிசான் மெட்டல்ஸு பத்து is to ஒன்றுன்ற விகிதத்தில் ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. உங்கள்கிட்ட ஒரு ஷேர் இருந்தால் பத்து ஷேர் கொடுப்பாங்க. பத்து ஷேராக பிரிச்சுருவாங்க. ஃபேஸ் வேல்யூ வந்து பத்து ரூபாயை வந்து ஒரு ரூபாயாக மாற்றுறாங்க. அப்புறம் வந்து ரெக்கார்ட் டேட்டு இருபத்தெட்டு பதினொன்று அன்றைக்கி உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட்டில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டாக் இருந்தால் பத்து ஸ்டாக் ஆயிரும். மினி டைமண்டு ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. பத்து is to ரெண்டு. நீங்கள் வச்சுருக்க ஒவ்வொரு ரெண்டு பங்குக்கும் பத்து பங்கு கிடைக்கும். ரெண்டு பங்கு வச்சுருந்தீங்கன்னா பத்து பங்காக மாறிடும். ரெக்கார்ட் டேட் வந்து ரெண்டு பன்னெண்டு, அடுத்த மாதம் டிசம்பரில் mini diamond company stock split பண்ணுறாங்க. இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கும் சில முக்கிய நிறுவனங்களை பார்க்கலாம். பாரத் குளோபல் இன்றைக்கி இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. டைனமிக் ப்ராடக்ட் இன்றைக்கி வியாழக்கிழமை இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. மங்களம் ட்ரக்ஸும் இன்றைக்கி இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. ஹிந்துஸ்தான் காப்பர் பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். விலை இறங்கிக்கிட்டே வருது. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை முந்நூற்றி அறுபத்தஞ்சு, லோ நூற்றி எண்பத்தி மூணு, க்ளோசிங் முந்நூற்றி இருபத்தி ஏழில் க்ளோஸ் ஆகிருக்கு. தொடர்ந்து இறங்கிக்கிட்டே வருது விலை. வேல்யூஷனும் ரொம்ப சீப்பாக இருக்குது. முதல் முறை வாய்ப்பு முந்நூற்றி பத்தில் இருக்கிறதா பார்க்குறேன். முந்நூற்றி பத்தில் நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு வச்சுக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த நிறுவனமாக இருக்கும். காப்பருக்கு எதிர்காலத்தில் நல்ல டிமாண்ட் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த நிறுவனத்தை லாங் டேர்முக்கு பயன்படுத்திக்கங்க. ஸ்விங் ட்ரேடிங் பண்ணி உங்கள் நேரத்தை வீணாக்காதீங்க. ஒன்ஸ் வாங்கிட்டு மறந்துட்டு விட்டுருங்க. ஏன்னா காப்பர் நம்ம அழிய போகிறதில்ல. அது எதிர்காலத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு கமாடிட்டி. உங்களுக்கு எப்பயுமே அதிகமான தேவையை அதிகரிச்சுட்டே தான் போக போகுது காப்பருக்கு. நம்ம ஏற்கனவே பல வீடியோக்குள்ளே பேசியிருக்கோம். அதனால் கவனமாக இந்த இந்த இதை பயன்படுத்திக்கங்க இந்த வாய்ப்புகள்லாம். கோல் இந்தியா ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை நானூற்றி இருபத்தி ஏழு, லோ முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது, க்ளோசிங் முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது, பிஇ ரேஷியோ ஏழு புள்ளி நாற்பத்தொம்போது, செக்டார் பிஇ பன்னெண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு, பிஇ ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்குது.
ரொம்ப குறைவாக இருக்குது. புக் வேல்யூ வந்து நூற்றி அறுபது ரூபா, ரெண்டு புள்ளி முப்பத்தாறு டைமு, அதுவும் ரொம்ப சீப்பாக இருக்குது. டிவிடெண்ட் வந்து ஆறு புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் எக்ஸலண்ட் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க, கிட்டத்தட்ட ஏழு சதவீதம். சென்ற வருடம் வந்து ஆயிரம் ஸ்டாக் வச்சுருந்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா டிவிடெண்ட் மட்டும் கிடச்சிருக்கும். இந்த வருஷம் இது வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா டிவிடெண்ட் மட்டும் கிடச்சிருக்கும். ரெவென்யூ தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. நெட் ப்ராஃபிட் நிகர லாபமும் தொடர்ந்து நிகர வருமானமும் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. என்ன ஒரு விஷயம்னா ஆர்ஓஇ இறங்கிக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் வீக்னஸாக நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த காலாண்டில் வந்து லாபம் விழுந்திருக்கு, அதனால தான் பங்கு விலை இறங்கிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி பங்கு விலை வந்து இந்த மாதிரி காலாண்டு லாபம் விழுகும் போது தான் இறங்கும். இது மாதிரி வாய்ப்பாக நம்ம பயன்படுத்திக்கிறணும். அடுத்தடுத்த காலாண்டில் ஏறும்போது பங்கு விலை உச்சிக்கு போயிடும். உச்சிக்கு போன பிறகு போய் அதை போய் வாங்கிக்கிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்புறம் வந்து அது வந்து கத்தி மேலே நிற்கிற மாதிரி எந்த பக்கம் இறங்குமா ஏறுமா நம்மளால் கணிக்க முடியாது. இப்போ பொறுத்தவரையில் நமக்கு வந்து நல்ல ஓரளவுக்கு சீப்பாக இருக்குது. இன்னும் இறங்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் தான் ஒன்று இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது வாய்ப்பு. பக்கத்தில் முந்நூற்றி எழுபதுலேயே வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து அடுத்தடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. எக்ஸலண்ட் டிவிடெண்டு. பத்து வருஷம் பங்கை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு பங்கு விலை வந்து ஃப்ரீயாக இலவசமாயிரும். உங்கள் பங்கை இலவச பங்காக மாறிடும். அந்த அளவுக்கு டிவிடெண்ட் காசு வந்துடும். அதனால் லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. ஷார்ட் டேர்முக்கு இது ஒரு நல்ல சூட்டபிள் பங்கு இல்லை. இன்ட்ராடே பண்ணுறதை விட ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதை விட நீண்ட கால முதலீட்டுக்கு வாங்கிட்டு விட்டுறக்கூடிய ஒரு சிறந்த நிறுவனம், எக்ஸலண்ட் டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய நிறுவனம் தான் இந்த கோல் இந்தியா. முந்நூற்றி எழுபதில் தான் முதல் வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கங்க. ஐநாக்ஸ் விண்டு கம்பெனியை பற்றி பார்க்கலாம். கம்பெனி டீட்டெயில், இந்திய காற்றாலை ஆற்றல் துறையில் வந்து ஒரு முன்னணி நிறுவனமாக செயல்பட்டுட்டு வர்றாங்க. ஐநாக்ஸ் ஜிஎஃப்எல் குரூப்புடைய ஒரு பகுதியாக செயல்பட்டு வர்றாங்க. நொய்டாவை தலைமையிடமாக கொண்ட இவங்க காற்றாலை ஜெனரேட்டர் மற்றும் ஆற்று ஆற்றல் கூறுகள் உற்பத்தி செ உற்பத்தி ஒருங்கிணைப்பு, பராமரிப்பு, திட்ட ஆணையிடுதல், மேலாண்மை போன்ற அனைத்து துறைகள்லையும் தீர்வுகளை வழங்கிட்டு வர்ற ஒரு முக்கிய நிறுவனமாக இருக்கிறாங்க காற்றாலை ஆற்றலில். ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் பொறுத்தவரையில் ரெவென்யூ ஆண்டுக்காண்டு நல்லா அதிகரிச்சுட்டு வருது. ஆனால் நிகர வருமானம் தொடர்ந்து மூணு வருஷமாக தொடர்ந்து நஷ்டம்தான். இப்போ இந்த வருஷம்தான் நானூற்றி நாற்பத்தெட்டு கோடி லாபம் பார்த்துருக்குறாங்க. காலாண்டுக்கு பார்க்கும்போது மார்ச்சில் நூற்றி எண்பத்தாறு கோடியாக இருந்திருக்கு. அப்புறம் ஜூனில் நூற்றி அஞ்சு கோடியாக நல்லா விழுந்திருக்கு. இப்போ வந்து செப்டம்பரில் நூற்றி இருபத்தோரு கோடியாக கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. எஃப்ஐஐ பொறுத்தவரையில் ஹோல்டிங்கை நல்லா குறைச்சிட்டு போகிறது ஒரு மைனஸாக வீக்னஸாக நம்ம பார்க்கலாம். பப்ளிக் வந்து ஹோல்டிங்கை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஐநாக்ஸ் விண்டு ஹை இரநூத்தி பதிமூணு, லோ நூற்றி முப்பது, க்ளோசிங் நூற்றி முப்பத்தி ஒம்பது, பிஇ ரேஷியோ நாற்பத்தி ரெண்டு, செக்டார் பிஇ ஐம்பத்தி மூணு. பிஇ ரேஷியோ ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. புக் வேல்யூ நாற்பது ரூபா, மூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு டைம் அதிகமாக இருக்குது. அதுவும் அதிகம்தான். நிறுவனம் வந்து பாசிட்டிவ்னு பார்த்தோம்னா கடனை குறைச்சிக்கிட்டு வர்றாங்க. ப்ரமோட்டர் வந்து பிளட்ஜ் பிளட்ஜ் பண்ணியிருக்கிறத குறைச்சிக்கிட்டு வர்றாங்க. இதெல்லாம் பாசிட்டிவு. அப்புறம் ஆண்டு வருமானம் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நெகட்டிவ் பொறுத்தவரையில் காலாண்டுக்கு நெட் ப்ராஃபிட் நல்லா விழுந்திருக்கு. விழுந்தது வந்து நெகட்டிவாக பார்க்கலாம். ஜூன் காலாண்டில் வந்து நல்ல பங்கு விலை வந்து நல்லா இறங்கியிருக்கு. ஜூன் காலாண்டில் நல்லா விழுந்ததுனால காலாண்டு நிகர வருமானம் பங்கு விலை நல்லா இறங்கிட்டு வந்திருக்கு. எஃப்ஐஐ வந்து ஹோல்டிங்கை நல்லா குறைச்சிருக்காங்க. அதுவும் பெரிய வீக்னஸ் தான். இப்போ கூட ஓவர் வேல்யூடாக தான் இருக்குது ஸ்டாக்கு. நம்ம வந்து ஒரு நூற்றி முப்பதை ஒரு தடுப்பாக வச்சுக்கிறலாம். அதுக்கு கீ அது ஒரு வேலி மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே போனால் வெளியே வந்துடுறது நல்லது. ஏன்னா ஓவர் வேல்யூவாக இருக்குது ஸ்டாக்கு. ஓவர் வேல்யூவாக இருக்கிறதுனால பங்கு விலை வந்து ஒன்று இன்னும் கொஞ்சம் இறங்கும், இல்லாட்டி வந்து டைம் கரெக்ஷன் பண்ணும். இது ரெண்டும் செய்யணும். ஏன்னா அப்போ தான் பங்கு விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி ப்ராஃபிட் அதிகரிக்கணும். இதெல்லாம் நடக்கணும். நடந்தால் தான். அதனால் கொஞ்ச நாள் பொறுத்துருங்க. நூற்றி முப்பதை ஒரு கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஹோல்டு பண்ணலாம். லாங் டேர்முக்கான சிறந்த நிறுவனம். அடுத்தடுத்து ப்ராஃபிட் காமிச்சாங்கன்னா பங்கு விலை ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் சொந்தமாக யோசிச்சு ஒரு முடிவு எடுங்க. இந்துஸ்தான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி பற்றி பார்க்கலாம். இது ஒரு கட்டுமான நிறுவனம். ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து நாற்பத்தி ஏழு, லோ இருபத்தோரு ரூபா தொண்ணூற்றி ஏழு பைசா, க்ளோசிங் இருபத்தி நாலு ரூபா எழுபத்தேழு பைசா. பிஇ ரேஷியோ முப்பது, செக்டார் பி முப்பத்தி மூணு, புக் புக் வேல்யூ அஞ்சு ரூபா, அஞ்சு டைம் அதிகமாக இருக்குது. இது இது வந்து அஞ்சு வருஷமாக தொடர்ந்து விற்பனை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. நிகர வருமானம் தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, அதிகரிச்சுட்டு வருது. அப்புறம் கடன், இதெல்லாம் வந்து ரொம்ப வீக்னஸாக பார்க்கலாம். இது வந்து பங்கை விட்டு விலகி இருக்கிறது நல்லதுங்கிறது என்னோட கருத்து. அதே மாதிரி நீங்கள் ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இருபத்தி ரெண்டை ஒரு தடுப்பாக வச்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டில் உங்கள் கண் இருக்கணும். மற்ற நிறுவனம் மாதிரி பார்க்காம விட்டுற முடியாது. இருபத்தி ரெண்டை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இறங்குனா வெளியே வர்றதா நல்லது. அடுத்தடுத்த காலாண்டு முடிவுகள் நல்லா இருந்தால் பங்கு விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ இந்த அஞ்சு வருஷமாகவே ரியல் எஸ்டேட் துறை ரொம்ப மோசமாக இருக்குது, கட்டுமான துறைகள்லாம். ஆனால் சொல்ல முடியாது, இன்னும் ஒரு அது வந்து இனி இந்த ஒரு சில செக்டார் இப்படி தான் இருக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் நல்லா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த ரியல் எஸ்டேட் துறையெல்லாம். அதனால் அப்போது ஒரு அஞ்சு வருஷம் கிடக்கும் அப்படியே ஏறாமையே, திரும்ப அஞ்சு வருஷம் நல்லா ஏறும். இது இயற்கை, இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது பல வருஷமாக. அதனால் கொஞ்சம் பொறுமையாக பா பாருங்கள். இருபத்தி ரெண்டை ஒரு தடுப்பாக வச்சு கவனமாக இருங்க. இல்லாட்டி ரொம்ப நஷ்டமாயிரும், கீழே போயிடும். அதையும் வச்சுக்கிட்டு முடிவெடுங்க. என்பிசிசி இது ஒரு கட்டுமான நிறுவனம். நாக்பூர் பெருநகர பிராந்திய மேம்பாட்டு ஆணையத்திடமிருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு கோடி ரூபா மதிப்புள்ள ஆர்டர் இவங்களுக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம பாசிட்டிவாக பார்க்கலாம். ஸ்டாக் ப்ரைஸ் பார்ப்போம். ஹை நூற்றி முப்பது வரைக்கும் போயிருக்கு, லோ எழுபது வரைக்கும் கீழே போயிருக்கு, க்ளோசிங் நூற்றி பதிமூணு. ஃபைனான்சியல் வந்து மெட்ரிக் எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஓவர் வேல்யூவாக தான் இருக்குது. பிஇ ரேஷியோ வந்து ஐம்பது, செக்டார் பிஇ அம் முப்பத்தி மூணு, புக்கு வேல்யூ எட்டு ரூபா, பதிமூணு டைம் அதிகமாக இருக்குது. ஒரு நூற்றி அஞ்சு ரூபாயில் முதல் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். தொண்ணூத்தஞ்சு ரூபா வரைக்கும் கீழே போகவும் வாய்ப்பு இருக்குது. ஃபண்டமெண்டல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல நிறுவனமாக இருக்குது. ஏன்டா எல்லா வளர்ச்சியுமே சீராக இருக்குது. ஆர்ஓஇஎல்லாம் நல்லா சீராக வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்திருக்கு. இருபத்தோரு சதவீதமாக இருக்குது இப்போ இந்த வருஷம். மற்றபடி வந்து ரெவன்யூ நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. நிகர வருமானமும் நல்லா அதிகரிச்சுட்டு வருது.
இதெல்லாம் நம்ம பாசிட்டிவாக பார்க்கலாம். நீண்டகால நோக்கத்துக்கு ஒரு சிறந்த நிறுவனம் தான். நீங்கள் வந்து ஒரு நூற்றி அஞ்சில் முதல் வாய்ப்பாக இருக்குது. நீங்கள் அதை யோசித்து ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்து இறங்க இறங்க அடுத்தடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரு நோட்டில் குறித்து வச்சுக்கோங்க. சும்மா பார்த்துட்டு அப்படியே போகிறதுல எந்த பலனும் இல்லை. குறித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருந்தால் கரெக்டாக அந்த நேரம் வர்றப்ப அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் யோசித்து ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம சும்மா நிஃப்டி ஃபிஃப்டி இந்த சென்செக்ஸ் ஏறுது இறங்குது இதெல்லாம் பார்த்து நேரத்தை வீணாக்குறதுல எந்த பலனுமே இல்லை. சென்செக்ஸ்னால் ஏறத்தான் செய்யும், இறங்கத்தான் செய்யும். நிஃப்டி அப்படி தான் செய்யும். அது நமக்கு தேவையில்லை. ரெண்டாயிரம் கம்பெனி ஏறுறது இறங்குறத பற்றி நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நிஃப்டி ஏறினா தான் உங்கள் கம்பெனி ஏறும்னு எந்த அவசியமும் இல்லை. இது வந்து நான் ஒரு பொதுவான விஷயமா உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். நிஃப்டி ஃபிஃப்டி ஏறுதுங்கிறத பார்த்துக்கிட்டு மணிக்கணக்கில் வீணாக்காதீங்க நேரத்தை. இன்றைக்கி நிஃப்டி ஏறுமா இன்றைக்கி இறங்குமான்னு நம்ம வந்து ஒரு செய்திக்கு தான் அந்த தகவலை சொல்கிறோம். நிஃப்டி இன்றைக்கி இவ்வளோ ஏறிச்சு இவ்வளோ இறங்குச்சுன்னு. நிஃப்டி வந்து ரெண்டு பர்சன்ட் விழுந்து கிடந்து படு மோசமாக விழுந்து கிடந்தப்போ கூட சில பங்குகள்லாம் டாப் கெய்னராக இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதிலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, கம்பெனியை தனிப்பட்ட முறையில் நம்ம எந்த கம்பெனியை வாங்க போகிறோம், எந்த கம்பெனி நமக்கு தேவையோ அதை கண்காணிக்கணும். தேவையில்லாமல் நேரத்தை வீணாக்குறதுல எந்த பலனும் இல்லை. அது மாதிரி உங்களுக்கு வாங்க போகிற கம்பெனியை கண்காணிக்கணும். அந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். நிஃப்டி ஏறினா எல்லா கம்பெனியும் ஏறிடாது. நிஃப்டி ஃபிஃப்டிங்கிறது ஒரு குறியீடு. ஐம்பது கம்பெனியில் வந்து அது ஏறும், பாதி கம்பெனி பாதி கம்பெனி இறங்கும். இதெல்லாம் வந்து ஒரு இது. நம்ம பார்க்க வேண்டியது நம்ம வாங்க போகிற கம்பெனியை நம்ம வாட்ச் பண்ணணும். அதோட எதிர்காலம் எப்படி இருக்குது, ஃபண்டமெண்டல் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். மற்றபடி வந்து அதில் உள்ள இதுகளை நம்ம பார்த்துக்கிட்டே வரணும். அப்புறம் வாங்க போகிற கம்பெனியோட வாய்ப்புகளை தேடி அதுகளை வாங்க பார்க்கணும். அதுதான் முக்கியம். நம்ம வந்து பேங்க் நிஃப்டி இப்போ இந்த இன்றைக்கி பாசிட்டிவில் இருக்குமா, சென்செக்ஸ் இன்றைக்கி நெகட்டிவில் இருக்குமா அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு உங்கள் தூக்கத்தை கெடுக்கிறதுல எந்த பிரயோஜனமுமே இல்லை. நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களோட வாங்க போகிற கம்பெனி, அந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல், அது மாதிரி வாங்கி வச்சுருக்க கம்பெனி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, அதை வச்சுக்கிறலாமா கொடுத்துர்லாமா, இதை தான் நீங்கள் பார்க்கணும். இதுதான் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்றது என்னோடய கருத்து. நீங்கள் உங்கள் அறிவுக்கு எட்டி யோசிச்சுக்கிட்டு நல்ல முடிவாயிடுங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.